கிறிஸ்துக்குள் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த காலவேளை வாழ்த்தி வரவேற்கிறேன். பலத்தின் மேல் பலம் என்கிற நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த June மாதத்திற்காக தேவ சமூகத்தில் நான் காத்திருந்து ஜபித்தபோது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் இந்த மாதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு இரங்கும்படி இந்த நாளில் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக காத்திருப்பாராம். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பாராம். உங்களுக்கு மனம் இறங்க ஒருவரும் இல்லை. உங்கள் கையாலே நன்மைகளை பெற்றவங்க எல்லாம் இப்போதோ உங்களுக்கு இரக்கத்தை காண்பிக்க மாட்டுகிறார்கள். நீங்களோ மிகவும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் எத்தனையோ பேருக்கு உதவிகளை செய்தேன், ஆனால் எனக்கோ யாரும் உதவி செய்ய வரமாட்டுகிறாங்களே, மனம் இறங்க மாட்டுகிறார்களே என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். மனிதர்கள் எப்போதுமே அப்படி தான் செய்வார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நம்முடைய தேவனாய் கர்த்தர் அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு இறங்கும்படி நான் காத்திருக்கிறேன், உங்களுக்கு மனதுருகும்படி நான் எழுந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு மனமிறங்கி உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை நடத்த ஒருவர் காத்திருக்கிறார். உங்களுக்காக பரிதவித்து மனதுருகி உங்களுக்கு உதவி செய்யும்படி ஒருவர் எழும்பியிருக்கிறார். அவர்தான் நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தராகிய தேவன். இந்த மாசத்தில் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் அவர் மனம் இறங்கும்படி காத்திருக்கிறார். எல்லாவற்றிலும் ஓடி வந்து உதவி செய்யும்படி அவர் எழுந்திருக்கிறார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் இன்றைக்கு உங்களுக்காக உயிரோடு அவர் எழுந்து இருக்கிறார். உங்களுக்காக அவர் எழுந்து உங்களுக்காக செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறார். அதனால் அருமையான தேவஜனமே, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, குழம்பாதீங்க. கர்த்தர் இந்த மாசத்தில் உங்களுக்கு வேண்டிய நன்மையெல்லாம் செய்யும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார்.
உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்யும்படி அவர் எழுந்திருக்கிறார். அவர் எழுந்திருக்கிறபடினாலே உங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. இந்த மாசத்தில் அவரே உங்களை நடத்துவார், அவரே உங்களை தாங்குவார், அவரே உங்களை சுமப்பார், அவரே உங்களை வழி நடத்துவார். இந்த விசுவாசத்தோடு அவரை நோக்கி பாருங்க. நிச்சயம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் என் வாழ்க்கையில் நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு அவர் நோக்கி பாருங்கள். அவர் நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர் நோக்கி பாருங்கள். உங்கள் முகத்தை இந்த மாதத்தில், உங்கள் வாழ்க்கையை இந்த மாதத்தில் ஆண்டு பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. God bless you. Amen.